அஸ்ஸலாமு அலைக்கும். நீ ஒருவருக்கு ஆயிரம் விதத்தில் உதவி செய்திருக்கலாம். ஆனால் ஒரு முறை அவர்கள் உன்னிடத்தில் குறை கண்டிருப்பின் அந்த கணத்தில் நீ செய்த உதவி அனைத்தையும் மறந்து போவார்கள். இதுதான் உலகம். வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்களில் நிதானமாக இருங்கள். கற்கள் உயிரை கொல்லும், சொற்கள் உயிரோடு கொல்லும். எந்த இடங்களிலும் நம் வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைகிறதோ அங்கிருந்து நாமாகவே ஒதுங்கிக் கொள்வதே நமக்கு கௌரவம். மரியாதை தெரியாத நபர்களுடன் நெருங்கி பழகுவதை விட மரியாதை தெரிந்தவர்களுடன் தூரமாக பயணிப்பதே மேல். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் நல்லவன். பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடங்குகிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.